கோதாஸ்துதியினுடைய முதல் ஸ்லோகத்திலே சுவாமி சாதித்த விஷயம் சுருக்கமாக என்னவென்று பார்த்தால், ஸ்ரீ விஷ்ணு சித்தர் என்கிற பெரியாழ்வாருடைய குலத்தை சிறப்பிக்க வந்தவள் கோதை. ஸ்ரீ ரங்கராஜன் என்று சொல்லக்கூடிய ஹரிச்சந்தன மரம் போல் இருக்கும் எம்பெருமானுடன் ஒரு கற்பக கொடியைப் போல் சேவை சாதிப்பவள் கோதை. சாக்ஷாத் க்ஷமை எனும் பூமிதேவி கோதை. கருணை என்கிற குணத்தை பார்த்தால் இவள்தான் இன்னொரு பெரிய பிராட்டியோ என்று சொல்லும்படியாக இருக்கும் கோதை. இப்பேற்பட்ட கோதையை வேறு புகழற்ற அடியேன் சரணடைகிறேன் என்று சொன்னார் சுவாமி தேசிகன். இந்த ஸ்லோக்ஷாத் க்ஷமாம் அப்படிங்கிற பதத்தை பார்த்தோம். பூமி தேவிதான் ஆண்டாளாக அவதரித்தாள் என்று அவதாரிகையிலேயே பார்த்தோம். பூமி தேவி ஆண்டாளாக வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, இவள் கேட்ட ஒரு புராணம் மிகவும் விஸ்தாரமானது. அவ்வளவு விஸ்தாரமான ஒரு புராணத்தை கேட்டு அந்த புராணத்திலே எம்பெருமானை அடைவதற்கான உபாயங்கள் என்ன என்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம்மால் என்ன முடியும் முடியாது என்பதை தீர்மானித்து ஒருவன் வழிபட வேண்டுமானால் அவனுக்கு எத்தனை பொறுமை வேண்டும் என்று நினைக்கிறாளாம் பொறுமையே வடிவமான பூமி பிராட்டி. இவ்வளவு பொறுமையெல்லாம் என் குழந்தைகளுக்கு பதிலாக நானே காண்பித்து விடுகிறேன் என்று சொல்லி அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் இவளே செய்து முடித்தாள். இவளே புராணத்தை கேட்டாள், புராணத்திலிருந்து சிறந்த உபாயத்தை தேர்ந்தெடுத்தாள். அந்த உபாயம் இத்தகையது என்று அனுஷ்டித்து காண்பிக்கவே ஆண்டாளாகிற அவதாரம். இதுல ஒரு படி மேல போய் அனுஷ்டித்தவள் என்ன சொல்றா கடைசியில அப்படின்னு பார்த்தா, எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர்னு முடிச்சுட்டா. திருப்பாவையை சொல்லக்கூடியவர்களுக்கு திருவருள் நிச்சயமானது. ஏன்னா எம்பெருமான் திருப்பாவை சொல்றவர்களுடைய உள்ளத்தை பார்க்க போவது கிடையாது. திருப்பாவையை சொல்லுகிறானே, என் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை பாடுகிறானே அப்படிங்கிறதை கருதி மட்டுமே அவனுக்கு அனுகிரகம் புரிய காத்திருப்பான் எம்பெருமான் அப்படிங்கிறதை சுனிச்சித்து நமக்காக இப்பேற்பட்ட சுலபோபாயத்தை தானே அனுஷ்டானம் செய்து காண்பித்தார். இதற்கு மேலே ஆச்சாரியர்கள் எல்லோரும் அழகாக அர்த்தம் சொல்லுவார்கள். இதற்கு ஆண்டாளையிட்டு எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் புரிவான் அப்படிங்கிறது எப்படி சாத்தியம்? அவள் பாடினது அவளோட மேன்மை அவளோட போயிற்றே.
அவள் பாடின பாட்டை வெறும நம்ம வாயால சொன்னதுக்காக அவளுக்கு கொடுத்த பலனை எதுக்கு கொடுக்கணும், அவளுடைய பாவம் நம்மிடத்தில் இல்லையே என்று சொன்னால் தோல் கன்றுக்கு இறங்குமா போலே என்று வியாக்கியானம் செய்வார்கள் ஆச்சாரியர்கள். ஒரு பசுமாட்டு கிட்டக்க நிஜம் கண்ணுக்குட்டியை எடுத்துட்டு போனாலும் சரி, கண்ணுக்குட்டி தோலை போத்தி வெக்கல அடைச்சி ஒரு கண்ணு மாதிரி கொண்டு போய் நிறுத்தினாலும் சரி, ரெண்டுத்துக்கும் பால் சொரியத்தான் சொரியும் அந்த பசு. அந்த மாதிரி ஆண்டாளுடைய சொற்களை ஒரு தோல் கன்று போல போய் நாம் சொன்னாலும் அது ஆண்டாள் சம்பந்தப்பட்டது. ஒரு கண்ணுக்குட்டி போல இருக்கே, அந்த வாசனை இருக்கே, அந்த உருவம் இருக்கே, அந்த சப்தங்கள் இருக்கே, அது தப்பு தப்பாக வந்தாலும் சரி என்று பொறுமையே வடிவமான பூமி தேவி காண்பித்த பொறுமையை எம்பெருமான் கை கொண்டு நமக்கு அனுகிரகம் செய்வானாம். அதுதான் SAkshAth KshamAm அப்படிங்கிறார். இந்த சாக்ஷாத் க்ஷமையை கண்டான் எம்பெருமான் பிரளய ஜலத்திலிருந்து வெளியில எடுக்கும் பொழுது. அந்த பொறுமையை இவன் கண்ட பொழுது இவனுக்கு இவள் எல்லாத்தையும் பொறுப்பாள், இவளுக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்கிற துறை வந்தது. அதனால புராணம் முழுக்க உபதேசம் செய்தான். அதை பொறுமையாக இவள் கேட்டுக்கொண்டாள். அதற்கு பிறகு இவ்வளவு பொறுமை என் பிரஜைகளுக்கு இருக்காது, அதனால அவர்கள் பக்கலிலே இருக்க வேண்டிய பொறுமை எல்லாத்தையும் நானே காண்பித்து அனுஷ்டானத்தையும் நானே செய்வேன் என்று அங்கே இவள் பொறுமையை காண்பித்தாள். இவள் காண்பித்த இத்தகைய பொறுமையை பார்த்து எம்பெருமான் உனக்கு கணவன் அல்லவோ நான், கல்பவல்லியாய் இருக்கக்கூடிய உனக்கு ஹரிச்சந்திரமாய் நான் இருப்பேன் அல்லவோ, அதனால் நானும் பொறுமையாக இருந்து தோல்கன்றுக்கு இறங்குமா போலே திருப்பாவை சொன்னவர்கள் அனைவருக்கும் திருவருளை புரிகிறேன் என்று சொன்னானாம் எம்பெருமான். அப்பேற்பட்ட SAkshAth KshamAm. இந்த பொறுமைங்கிறது இவகிட்டக்க மட்டும் இல்ல, இவளை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லார்கிட்டக்கையும் வந்துடுமா பொறுமை. கோதாதேவியை சேவிச்சோமானா SAkshAth KshamAm அப்படி.